அண்மை செய்தி. அதிமுக முன்னாள் அமைச்சர் kc Veeramani மனுவை தள்ளுபடி செய்து உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. வேட்புமனுவில் சொத்து விவரங்களை மறைத்த விவகாரத்தில் அதிமுக முன்னாள் அமைச்சர் kc வீரமணியின் மனுவை தள்ளுபடி செய்து உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். 2021 சட்டமன்ற தேர்தலில் kc Veeramani தனது வேட்பு மனுவில் சொத்து விவரங்களை குறைத்து தவறான தகவல்களை தெரிவித்ததாக வழக்கு தொடரப்பட்டது. வேட்பு மனுவில் சொத்து விவரங்களை மறைத்த விவகாரத்தில் திருப்பத்தூர் குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் kc வீரமணிக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டது. வழக்கை ரத்து செய்ய கோரியும் விசாரணைக்கு ஆஜராவதில் விலக்கு அளிக்க கோரியும் kc Veeramani Chennai உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். kc வீரமணியின் மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்ததால் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். kc வீரமணியின் மனுவை உயர்நீதிமன்றம் ஏற்கனவே தள்ளுபடி செய்த நிலையில் தற்போது உச்சநீதிமன்றமும் தள்ளுபடி செய்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால்முருகன், இது தொடர்பான விவரம் என்ன?
அதாவது கடந்த 2021ஆம் ஆண்டு தேர்தலில் முன்னாள் அதிமுக அமைச்சர் KC Venugopal Jolarpettai தொகுதியில் வந்து போட்டியிட்டார். அப்போது வேட்புமனுவில் தன் மீதான சொத்து விவரங்களை தவறாக குறிப்பிட்டதாக தெரிவித்து அவர் மீது வழக்கு தொடரப்பட்டிருந்தது. அந்த வழக்கிலிருந்து ஆஜராவதிலிருந்து விலக்கு அளிக்க வேண்டும் என்று அவர் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த விவகாரத்தை ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றம் விசாரித்த போது அந்த வழக்கை வந்து தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருந்தது. இதனிடையேதான் KC Venugopal KC Veeramani தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்ட வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது kc Veeramani கோரிக்கையை வந்து ஏற்க உச்சநீதிமன்றம் மறுத்துவிட்டது. இந்த வழக்கில் தலையிட தற்போது எந்த முகாந்திரமும் இல்லை என்று நீதிபதிகள் தெரிவித்தனர். அது மட்டுமல்ல, உங்கள் மீது எந்த குற்றமும் இல்லை என்றால் ஏன் வழக்கை கண்டு அஞ்ச வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியது. பின்னர் kc வீரமணியினுடைய மேல்முறையீட்டு மனுவை உச்சநீதிமன்றம் தற்போது தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கிறது. சந்தியா.
வேட்பு மனுவில் சொத்து விவரங்களை மறைத்த விவகாரத்தில் அதிமுக முன்னாள் அமைச்சர் kc வீரமணியின் மனுவை தள்ளுபடி செய்து உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி பால்முருகன்.